தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே மேலவழுத்தூர் பஸ் நிறுத்தத்திலிருந்து பிரிந்து ரயில் நிலையம் செல்லும் சாலை பல ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக உள்ளது. இச்சாலையை சீரமைத்து தருமாறு பொதுமக்கள் அளித்த கோரிக்கையை ஏற்று சென்ற வாரம் 13ஆம் தேதி அச்சாலையை பற்றி செய்தி வெளியிட்டிருந்தோம். அதன் எதிரொலியாக இந்த சாலையை புதுப்பித்து தர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து பணிக்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டு ஒப்பந்தக்காரர்களால் இன்று சாலை போடும் பணி தொடங்கப்பட்டது.
தண்ணி எங்கெங்கே போடாமல் வழி நாளைக்கு சிரமம் இருக்கக்கூடாது.